இங்கே நம்முடைய சட்டப்பேரவையினுடைய பேரவைத் தலைவரும் துணைத் தலைவரும் விழாவினுடைய இரு கண்களாக இருந்த விழாவை தொடர்ந்து எங்களை கண்காணித்து நடத்த சொன்னார்கள். பேசுகிற நான் அல்லது நடுவராக அந்த போட்டியை நடத்தி முடித்திருப்பவர்கள் மேடையில் இருக்கிறார்கள். யாரை நடுவராக போடலாம், மாவட்ட அளவில் சென்ற நாமே இருக்கலாமா என்று கூட எங்கள் சகோதரரிடம் கேட்டோம். அப்பொழுது பேரவைத் தலைவர் சொன்னார், எல்லோரும் பல மாவட்டங்களுக்கு நடுவராக சென்று வந்திருக்கிறீர்கள். அப்படி வருகிற நேரத்தில் உங்களுக்குரிய மாணவர்கள் நீங்கள் தேர்வதில், உங்களுக்குரிய மாவட்ட மாணவர்களை நீங்கள் தேர்வு செய்வதில் ஒரு அக்கறை காட்டக்கூடும். எனவே இதுவரை நடுவராக இல்லாதவர்களை தான் நடுவர்களாக போட வேண்டும், அது பள்ளி தலைமை ஆசிரியராக இருக்க வேண்டும் என்று ஒரு நடுநிலையோடு இன்றைக்கு நடுவர் பெருமக்களை பேரவைத் தலைவர் தேர்வு செய்து அமர வைத்து போட்டியை துவக்க இருக்கிறார். இது இந்த நடுநிலைமை என்பதற்கான ஒரு சான்று. எனவே பேசுவது நாகலாக இருந்தாலும் இன்றைக்கு நான் பேசியது அல்லது எனக்கு முன்னால் பேசியதை எல்லாம் பள்ளி கல்லூரிகளில் நீங்க பேசிய பேச்சை கேட்டுவிட்டு மேடையில் பேசுகிற பேச்சு. எனவே வந்திருப்பவர்கள் வெறும் மாணவர்கள் மட்டுமல்ல, வெறும் போட்டியாளர்கள் மட்டுமல்ல, வெறும் பேச்சாளர்கள் மட்டுமல்ல, எதிர்கால இளம் தலைவர்கள் இந்த பள்ளி வளாகத்தில் குழுமியிருக்கிறார்கள் என்பது ஒரு மற்றற்ற மகிழ்ச்சியாக நினைக்கிறது. அதை மனதார பாராட்ட வேண்டும், வரவேற்க வேண்டும். பேச்சு போட்டியுடைய நேரம், முதல் மணி ஒலிக்கும் நேரம், இறுதி மணி ஒலிக்கும் நேரம் நடுவர் குழுவால் அறிவிக்கப்படும். மேடை அவர்கள் வசம் ஒப்படைக்கப்படும் பேரவைத் தலைவர் பேசி முடித்ததற்கு பிறகு. ஆனாலும் கூட குறுகிய நேரத்தில் குறுகிய கருத்தை சொல்லுவது என்பது இன்னும் சிறப்பாக இருக்கும். பேரறிஞர் அண்ணா குறைவான நேரமும் பேசுவார், மணிக்கணக்கிலும் பேசுவார். அன்பு தலைவர் கலைஞர் தலைப்பு செய்தியாகவும் பேசுவார், விரிவான செய்தியாகவும் பேசுவார். அதுதான் பேச்சு கலையினுடைய சிறப்பு. எனவே அறிஞர் அண்ணாவின் பேச்சை என்னுடைய மாணவ மாணவர்கள் பேசும்போது சொல்வார்கள், விடியற் காலை மக்கள் கூட்டம், அண்ணா பல்வேறு ஊர்களில் சுற்றி வருகிறார், நேரம் கடக்கிறது. மக்கள் கூட்டத்தை பார்த்து அண்ணா சொன்னாராம், மாதமோ சித்தரை, மணியோ பத்தரை, உங்கள் கண்களில் நித்திரை, நாளை காலை தவறாமல் உதய சூரியனில் வாக்களியுங்கள் முத்திரை என்று, சித்திரை பத்தரை முத்திரை உத்திரை என்று அந்த திரை திரை என்று 3 நிமிடத்தில் பேச்சை முடித்த வரலாறு. நம்முடைய அன்பு தலைவர் கலைஞர் சட்டமன்றத்தில் இருக்கிறார். எதிர்கட்சியிலே எதிர்கட்சி பிரதமராக முதலமைச்சராக இருந்தவர் மரியாதைக்குரிய ஐயா பக்தவசலம் அவர்கள் மேடைகள் சொன்னாராம், சட்டப்பேரவையில் பேசும்போது சொன்னாராம், இந்த அரசுக்கு பெரிய பெருமைகள் உண்டு, நல்ல அமைச்சர்களை பெற்றிருக்கிறேன், நல்ல நிதித்துறையை பெற்றிருக்கிறேன், நல்ல பொருளாதார வளம் இருக்கிறது, நல்ல அறிஞர் பெருமக்கள் அமைச்சர்களாக இருக்கிறார்கள். ஆனால் எனக்கு ஒரு குறை, எங்களுக்கு நிகரான ஒரு எதிர்க்கட்சி தலைவர் இந்த சபையில் இல்லையே என்று பக்தவசலம் சொன்னாராம். உடனே கலைஞர் பட்டென்று எழுந்தாராம்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு முதலமைச்சர் எதிர்க்கட்சி வரிசையில் எங்களுக்கு சரியான ஆள் இல்லை என்று சொன்னார். அந்த குறை விரைவில் போக்கப்படும். அடுத்த தேர்தலில் நீங்கள் அந்த இடத்தில் உட்காருவீர்கள், உங்களிடத்தில் நாங்கள் உட்கார்ந்து ஆட்சி செலுத்துவோம் என்று பேசிய நேரத்தில் பேசிய பதில். இதுதான் பேச்சுக்கலையுடைய சூசகம். மணிகணக்கில் பேசுவதல்ல, தேன் துளியை போல. எனவே அதுபோன்ற கருத்துக்களை அள்ளி வழங்க வருவதற்கு உங்களை விழாக்குழுவின் சார்பில் மனதார வருக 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 என்று வரவேற்று இந்த விழா சிறக்க எல்லா நிலையிலும் உதவி புரிந்த பேரவைத் தலைவர், துணைத் தலைவர், சட்டப்பேரவை செயலர் அண்ணன் சீனிவாசன், பள்ளியினுடைய நம்முடைய முதல்வர் அனைவருக்கும் குழுவின் சார்பில் வாழ்த்துக்களை, பாராட்டுகளை, நன்றிகளை சொல்லி நடுவராக பொறுப்பேற்றிருக்கிற உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வரவேற்பை சொல்லி இந்த அளவில் என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.